இங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குமே.
அம்மா வாராங்க, அம்மா வாராங்க, அம்மா வாராங்க. மக்கள் போற்றும் புரட்சி தலைவி வாராங்க.
அகிலம் போற்றும் நற்பணிகள் செஞ்சாங்க. அம்மா அள்ளி குவிச்சு வாழ்க்கை செழிக்க வச்சாங்க. திக்கெட்டும் அம்மாவின் பேர் விளங்க, அம்மா தொண்டர்கள் அணிவகுப்பு இடி முழங்க. உங்க உருவம் எங்க நெஞ்சில், எங்க வாழ்க்கை உங்க கையில், இலை சின்னம் எங்கள் உயிரில், அம்மா உணவு ஏழை வயிறில். அம்மா பேரை சொன்னாலே இங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குமே. அம்மா பேரை சொன்னாலே இங்க எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்குமே. அம்மா வாராங்க, அம்மா வாராங்க, அம்மா வாராங்க. மக்கள் போற்றும் புரட்சி தலைவி வாராங்க. அம்மா வாராங்க, அம்மா வாராங்க, அம்மா வாராங்க. தமிழ்நாட்டு தங்க தாரக வாராங்க. எல்லா மக்கள் மனதில் ஒரு கோவில் கொண்ட அம்மா, நல்ல திட்டங்களை தீட்டி நம் நாட்டை ஆளும் அம்மா.
அம்மா வாராங்க, அம்மா வாராங்க, அம்மா வாராங்க. மக்கள் போற்றும் புரட்சி தலைவி வாராங்க.
புரட்சி தமிழர்
சிறப்பான நிகழ்ச்சியை ஏற்படுத்திய இளைஞரணி மாவட்ட செயலாளர்களுக்கு சால்வை அணிவிக்கப்படுகிறது. அண்ணன் இந்த வட்டத்தினுடைய செயல் தலைவர் அண்ணன் மாகா பழனிசாமி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். மாகா பழனிசாமி. அன்பு சகோதரர் எம்ஜிஆர் மன்ற மாவட்ட துணைத் தலைவர் திரு டாக்டர் சதாசிவம் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். இந்த வட்டத்தினுடைய ஆற்றல் மிகு இளைஞரணி தலைவர் திரு கே நிர்மல்குமார் அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். திரு அருண்குமார் மாவட்ட தலைவர் சால்வை அணிவிக்கிறார். வட்டத்தினுடைய கழக செயலாளர் ஆற்றல் மிகு செயல் வீரர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். அன்பு தம்பி திரு PG Vicky அவர்கள் சால்வை அணிவிக்கிறார். அருமை அண்ணன் வட்டத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் ஆர் லட்சுமி அவர்கள் சால்வை அணிவிக்கிறார்.
திரு தியாகராஜன் அவர்கள் சாலை அணிவிக்கிறார். கடலலை சீற்றம் குறைந்தாலும் அலைகடல் போல் வந்திருக்கிற அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பேசு.
பகுதி கழக செயலாளர்கள், வட்ட கழக செயலாளர்கள் கொஞ்சம் மேடைக்கு வரணும். அக்கா, அக்கா, நீங்க மேலே வாங்க. வாழ்வழியா வாங்க, வாங்க. நான் வணங்கும் இரு தெய்வங்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா அவர்களை வணங்கி, புரட்சி தமிழர் நம்மளெல்லாம் கரவேட்டியை கட்ட வைத்துக் கொண்டிருக்கும் நம் அதிமுகவின் இயக்கத்தை வழிநடத்தி செம்மையாக வழிநடத்தி கொண்டிருக்கும் புரட்சி தமிழர் மாண்புமிகு கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி ஆணைக்கிணங்க நடைபெறுகின்ற கழக இளைஞரணி கூட்டத்திற்கு முன்னிலை வகிக்கின்ற என் பாசமிகு அண்ணன், எல்லாரும் விரிகியர் என்று அழைக்கப்படுகின்ற மண்ணின் மைந்தர் எங்க அண்ணன் VR அவர்களே.
சகோதரர் சிபி மூவேந்தன் அவர் இப்படி பேசுவார் என்பதை ஒவ்வொரு கூட்டத்தில் நாங்கள் பார்க்கிறோம். அதிக அளவில் தன்னை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. பல கருத்துக்களை தெளிவாக பேசுகிறார், எமோஷனாக பேசுகிறார். உண்மையிலே இந்த தருணத்திலே இந்த மேடையிலே இளைஞரணி சார்பாகவும் மாவட்ட கழக சார்பாகவும் அவர்கள் வாழ்த்துக்களை நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். வருகை தந்து சென்றிருக்கின்ற அருமையான கோ சுவாமிநாதன் அவர்களே, அம்மா பேரவை மாநில துணைச் செயலாளர் வி சுரேஷ் அவர்களே, மாணவரணி மாநில துணைத் தலைவர் ஏ பழனி அவர்களே, அமைப்புச்சாரா மாநில துணைத் தலைவர் ஆர் செந்தில் அவர்களே, அமைப்புச்சாரா மாநில துணைத் தலைவர் PR Ravi அவர்களே, வழக்கறிஞர் பிரிவு மாநில துணைச் செயலாளர் எஸ் துரையானந்த் அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகள் மச்சரக அவர்களே, கடும்பாடி அவர்களே, என் எஸ் மோகன் அவர்களே, ஜெயபிரதா அவர்களே, ஜெகநாத் அவர்களே, பார்த்திபன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற பிரணி மாநில செயலர் கதிர்முருகன் அவர்களே, பி டி செல்வம் அவர்களே, செந்தில் அவர்களே, மகேஷ் அவர்களே, இனியன் அவர்களே, ராஜ அவர்களே, சோமதர் கிருபானந்த் அவர்களே, ஷேக் அப்துல்லா வைகுண்டராஜன் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கின்ற செந்தில், ஆனந்த், பிரசாத், சூர்யா, பொன்னப்பன், வினோத், ஹரிக்குமார், மணிமாறன், புருஷோத்தமன், மதிவாணன், விஜய், வினோத், குண்டு பிரபா, கதிர், பிரகாஷ், சாந்தா, அஸ்வின், சரவணன், CSK Saran, Satish, M Ramesh, Ponni, E Srinivasan, Kumar, Kuppan, Kumaresan, Tamilmani, Saravanan, Saraswathi, Bhuvaneswari, Shankar, Dhanakodi, Dinesh, Siva, RT Appu, Chiranjeevi, Dinesh, Sunilkumar, Manikandan, Janakiraman, Ramesh, Chandru, Karunakaran, Murali, Subramani, Mangalam, Jayasudha, Devi, Selvamani, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்கள் Selvamani, RP Kannika, PS Rajan, Sakthivel, Senthil, Gnanavel, V Ganesh, V Raji, S Murali, S V Appu, Gnanasekar, Manikandan, Naseer, Mohammed Tamil, Ranjith, Karthik, Murthy, Madan, Sulaiman, மோகன், சுதாகர், கலைமணி, விஜய், பில்லர் சரவணன், ரஞ்சித், இமான், ஐயப்பன், ஸ்ரீதர், சண்முக சுந்தர், சதீஷ், வினோத் தாஸ், வினோத் டி தாஸ் அவர்களே.
எல்லாம் புரட்சி தலைவியினுடைய படம், சிங்கம் நிகர்த்த தலைவியினுடைய படம் இருக்கிறது. ஒரே ஒரு செய்தி நான் சொல்லிட்டு முடிச்சேன். 5 நிமிடங்களிலே என்னுடைய பேச்சை முடிப்பேன். அன்பான பெரியவர்களே, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கருணாநிதி அமைச்சராக இது வலம் வந்து வருகிற காலம். அப்போது இருக்கிற போது ஒரு பத்திரிகையிலே செய்தி வருகிறது. செய்தி என்ன தெரியுமா? ராஜாத்தி அம்மாள் என்கிற ஒரு பெண்ணுக்கு இந்த மருத்துவமனையிலே ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கிறாள். இந்த குழந்தையின் தகப்பன் என்கிற இடத்திலே கருணாநிதி என்கிற பெயர் இருக்கிறது. இந்த பெயருக்கு சொந்தக்காரர் திமுகவிலே இருக்கிற கருணாநிதி தானா என்று ஒரு பத்திரிகை ஆசிரியர் பத்திரிகையிலே செய்தி போடுகிறார். கருணாநிதி என்ன சொன்னார் தெரியுமா? எனக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை சொன்னதோடு நிற்கவில்லை. அந்த செய்தி போட்ட பத்திரிகை ஆசிரியரை சிறைக்கு அனுப்பினார். அன்றைக்கு மருத்துவமனையிலே பிறந்த அந்த குழந்தை, பெண் குழந்தை, என்னுடைய குழந்தை இல்லை என்று கருணாநிதி சொன்னார் இல்லையா? அந்த குழந்தை வேறு யாரும் இல்லை. திமுக காரன் விரும்பினால் வழக்கு போடலாம் அல்லது மேடை போட்டு பதில் சொல்லலாம். இன்றைக்கு திமுகவின் நாடாளுமன்ற குழு தலைவராக இருக்கிற கனிமொழி அவர்கள் தான் அந்த மகள். காலம் செய்திருக்கிற கோலம் பார்த்தீர்களா? தான் பெற்ற மகளே தன்னை அப்பா என்று அழைத்துவிடக் கூடாது என்று நினைத்தவரினுடைய மகன் எல்லாரும் என்னை அப்பா என்று அழையுங்கள் என்று கேட்க வைத்திருக்கிறார். தான் பெற்ற பிள்ளைக்கு தன்னுடைய இனிஷியல் கொடுக்க முடியாது. தான் பெற்ற பெண் குழந்தையை தன் குழந்தை இல்லை என்று சொன்ன கருணாநிதி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் யார் பெண் குழந்தை பெற்றாலும் அந்த பெண் குழந்தையை வளர்க்க செலவாகும் என்று சொல்லி அந்த குழந்தையை கொன்று விடாதீர்கள், யார் பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் நான் வளர்த்து தருவேன் என்று தொட்டில் குழந்தை திட்டம் அந்த புரட்சி தலைவி இன்னொரு பக்கம். அவ்வளவுதான் திமுக அதிமுக வித்தியாசம்.
தம் மகளையே தன் மகளில்லை என்று சொன்னவனுக்கு மக்கள் தலைவனாக்கி விட்டார்கள். அதனால்தான் நம்முடைய நேரம் இப்படி மேடை போட்டு கத்த வேண்டியிருக்கிறது. இனியாவது புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல வேண்டியிருக்கிறது. என் அன்பு சொந்தங்கள், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், மகாபாரதம், ராமாயண இதிகாசங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் பிறந்ததாக சொல்லுகிறார்கள். நமக்கு எல்லாம் தெரிந்த செய்தி பாஞ்சாலியினுடைய சபதம்.
தயவு செய்து இவ்வளவு நேரம் பொறுமை காத்த தாய்மார்கள் கொஞ்சம் முந்தி அடிக்காம, எவ்வளவு நேரம் ஆனாலும் அண்ணன் உங்களுக்கு பொருளை கொடுத்துட்டு தான் போவாரு. தயவு செய்து அமைதி காக்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயவு செய்து வயதான தாய்மார்கள் இருக்கின்ற காரணத்தினால யாரும் முந்தி அடிச்சு வர வேண்டாம். எவ்வளவு நேரம் ஆனாலும் உங்க அனைவரையும் பார்த்துட்டு தான் அண்ணன் போவாரு. தயவு செய்து தள்ளுமுள்ளு இல்லாமல் இருக்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
சாமி கொண்டாந்து வேடிக்கை பார்க்க வந்துட்டேன்.